எந்த ஒரு எல்லைகளுக்கும் உட்படாத அபரிவிதமான சக்திகளை கொண்டவர் தான் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான். ஆனா சிவனை பார்த்தீங்கன்னா எதிலுமே ஒரு பற்று இல்லாம எப்போதுமே யோக நிலையில் ஆழ்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பெரும்பாலும் பார்த்திருப்போம். சிவபெருமானுக்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. நீராக, நெருப்பாக, ஆகாயமாக, நிலமாக, காற்றாக என பஞ்சபூதங்களாக எங்கும் நிறைந்தவர். அப்படிப்பட்ட சிவன் மீது உயிரையும் அன்பையும் வைத்திருக்கக்கூடிய சிவபக்தர்களுக்கு பார்க்கும் காட்சிகள் அனைத்தும் சிவனாகவே தெரிவார். கேட்கும் சத்தம் எல்லாமே நமச்சிவாய எனதான் கேட்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் கூட சிவாய நம எனதான் தொடங்கும். சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். Welcome to miss Sinthanai Thuligal. நாம பெரும்பாலும் சிவ குடும்பம் அப்படின்னாலே சிவபெருமான், பார்வதி தேவி, முருகப்பெருமான், விநாயக பெருமான் இவங்க 4 பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான படங்களை தான் பார்த்திருப்போம். ஏன் ஒரு சிவன் கோவிலுக்கே நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சிவன் கோவிலா இருந்தாலும் சரி, பெரிய சிவன் கோவிலா இருந்தாலும் சரி, அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு தனி சன்னதியும் முருகப்பெருமானுக்கு தனி சன்னதியும் இருக்கும். ஆனா சிவபுராணம் மற்றும் ஒரு சில புராணங்களின் படி பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு விநாயகர், முருகர் மட்டுமின்றி வேறு சில மகன்களும் இருக்காங்க. மகன்கள் மட்டும் இல்ல, மகள்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா அசோக சுந்தரி. பார்வதி தேவி ஒரு தடவை கைலாய மலையில ரொம்ப தனிமையை உணர்றாங்க. அப்போ அவங்களுடைய தனிமையை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண் குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ கைலாய மலையில இருக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அந்த கற்பக விருட்ச மரத்துல இருந்து ஒரு பெண் குழந்தை தோன்றுது. அந்த குழந்தை தான் அசோக சுந்தரி. சுந்தரி அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். பார்வதி தேவியின் தனிமையை போக்க வந்த அழகிய பெண் என்று இவங்க பேருக்கு பொருள் உள்ளதா சொல்லுவாங்க. இந்த அசோக சுந்தரி வந்து பாத்தீங்கன்னா குஜராத் சைட்ல பெருமளவுல வணங்கப்படக்கூடிய ஒரு தெய்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா ஜோதி. ஜோதி அப்படிங்கிற பெயருக்கு ஒளின்னு அர்த்தம். சிவபெருமானுடைய ஒளி வட்டத்துல இருந்து பிறந்ததுனால இந்த பெண் குழந்தைக்கு ஜோதின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு கதையும் இருக்கு. என்னன்னா பார்வதி தேவியோட நெற்றியில இருந்து இவங்க பிறந்ததுனால இவங்களுக்கு ஜோதின்னு பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. ஜுவாலாமுகி அப்படிங்கிற பேர்ல மக்கள் இந்த ஜோதி அப்படிங்கிற தெய்வத்தை வழிபட்டுட்டு வராங்க. மூன்றாவது பெண் குழந்தை பாத்தீங்கன்னா வாசுகின்னு சொல்லுவாங்க. வாசுகி வந்து இவங்க ஒரு பாம்பு தெய்வமா அனைத்து கோவிலுமே வழிபடப்படுறாங்க. தேவர்களும் அசுரர்களும் ஒரு தடவை அமிர்தத்தை எடுக்க வேண்டி பாற்கடலை கடைஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த பாற்கடல்ல இருந்து ஆழக்கால விஷமும் வெளிப்பட்டிருக்கும். அந்த விஷத்தை குடிச்சது யாரு அப்படின்னா சிவபெருமான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த ஆழக்கால விஷத்தை சிவபெருமான் குடித்த போது அந்த விஷத்துல இருந்து சிவபெருமானை விடுவிச்சது இந்த வாசுகி பாம்பு தானா. இவங்களுக்கு மானசா அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. வெஸ்ட் பெங்கால் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இவங்க மானசா அப்படிங்கிற பெயரோட பாம்பு தெய்வமா வழிபடப்பட்டு வராங்க. இது வரைக்கும் சிவபெருமானுடைய 3 மகள்களை பத்தி பார்த்தோம். இப்போ சிவபெருமானுடைய மகன்களை பத்தி பார்க்க போறோம். முதலாவதா விநாயகர். நம்ம தமிழ்நாட்டு சைட்ல தான் பாத்தீங்கன்னா விநாயகரை முதல் பையனா நம்ம பாக்குறோம். ஆனா வட இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா விநாயக பெருமான் இரண்டாவது குழந்தையாகவும் முருகரை முதல் குழந்தையாகவும் பாக்குறாங்க. விநாயக பெருமான் வந்து எப்படி உருவானாருன்னு பாத்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவி தான் விநாயக பெருமானை உருவாக்கியிருப்பாங்க. அதாவது முகத்துக்கு பூசுற மஞ்சள் இருக்குல்ல, அந்த மஞ்சள்ல கொஞ்சம் தண்ணீர் கலந்து ஒரு குழந்தை வடிவத்துல வடிப்பாங்க. அந்த குழந்தை தான் விநாயக பெருமானா உருவாகும். ஒரு தடவை பார்வதி தேவி குளிக்க போயிருந்த சமயத்துல இந்த இடத்துல யாருமே வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கிட்ட சொல்லிட்டு போவாங்க. அந்த சமயம் பார்த்தா சிவபெருமான் வருவாரு. இது வரைக்கும் சிவபெருமான் யாருன்னே தெரியாத விநாயகர் உள்ள போக அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்போ அங்க ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அது சண்டையா மாறி சிவபெருமானுக்கு கோவம் வந்து அவருடைய சூலத்தால விநாயகருடைய தலையை கொய்து விடுவார். அதுக்கப்புறமா யானை தலையை கொண்டு வந்து வச்சு அன்று முதல் அவர் யானை முகன் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுவார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து சூரபத்மன் அப்படிங்கிற அசுரனை அழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்த ஒரு குழந்தை. முருகப்பெருமானை வந்து போர்க்கடவுள்னு சொல்லுவாங்க. சொல்ல போனா தேவர்களின் சேனாதிபதியாகவும் முருகப்பெருமான் இருந்திருப்பாரு. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோட அந்த சக்தி பிழம்புல இருந்துதான் முருகப்பெருமான் தோன்றியிருப்பாரு. அந்த சக்தி பிழம்பு ஆறா வெளிப்பட்டு சரவண பொய்கையில விழுந்திருக்கும். அதனால முருகருக்கு ஆறுமுகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருந்திருக்கும். அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்து அப்புறம் அந்த 6 குழந்தைகளையும் அன்னை பார்வதி தேவி ஒரு சேர அணைத்த போது ஒரே குழந்தையா மாறி இருக்கும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா சாஸ்தா என்று அறியப்படக்கூடிய ஐயப்பன். மகிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கி ஒரு சமயம் ரிஷிகளுக்கு ரொம்பவே துன்பத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மகிஷி அப்படிங்கிற அரக்கியை அழிச்சு ரிஷிகளை காப்பாற்றுவதற்காக தான் ஐயப்பன் அவதரித்திருப்பாரு. விஷ்ணு பகவான் மோகினியா அவதாரம் எடுத்து மோகினியான விஷ்ணு பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் பிறக்கிற குழந்தை தான் ஐயப்பன். இந்த 3 தெய்வங்களை பத்தியும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா? இப்போ இவங்க 3 பேரும் இல்லாம இன்னும் ஒரு சில மகன்கள் வந்து சிவபெருமானுக்கு இருக்காங்க. நான்காவது பையன் பாத்தீங்கன்னா அந்தகன். பார்வதி தேவி வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சமயம் விளையாட்டா சிவபெருமானுடைய கண்ணை மூடிடுவாங்க. இதனால உலகமே வந்து இருள்ல மூழ்கிடும். அந்த சமயத்துல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை தான் அந்தகன். அந்தகன் அப்படிங்கிற பேருக்கு வந்து பார்வையற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரக்கத்தனத்தோட வளரும். இந்த குழந்தைய வந்து ரண்யக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கனுக்கு சிவபெருமான் கொடுப்பாரு. ஏன்னா அந்த அரக்கன் குழந்தை இல்லாததுனால சிவபெருமானை வேண்டி குழந்தை வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால சிவபெருமான் இந்த அந்தகன் அப்படிங்கிற குழந்தைய ரண்யக்ஷனுக்கு கொடுப்பாரு. ரண்யக்ஷனும் அந்த குழந்தைய வளர்ப்பாரு. ஆனா அந்த அந்தகன் அப்படிங்கிற குழந்தை வந்து ரொம்பவே அரக்கத்தனத்தோட மிருகத்தனமா நடந்துக்குவாங்க. எல்லாரையுமே வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிருவாரு.
குறிப்பா சொல்ல போனா பெண்களை ரொம்பவே துன்புறுத்துவாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு தடவை பார்வதி தேவியே வந்து கடத்திட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தகன் நினைப்பாரு. பார்வதி தேவி வந்து இவருடைய அம்மா அப்படிங்கிறதே தெரியாம பார்வதி தேவியை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் வந்து அந்தகனை கொன்னுடுவாரு. அடுத்த பையன் பாத்தீங்கன்னா பௌமன். சிவபெருமானுடைய வேர்வை வந்து ஒரு சமயம் பூமியில விழும். அப்படி வியர்வை விழுந்த அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை தான் பௌமன். அப்படி பிறக்கிற அந்த குழந்தைய பூமாதேவி தான் வளர்ப்பாங்க. பூமாதேவியை சிறப்பிக்கக்கூடிய வகையில பூமா அல்லது பௌமன் என்று அந்த குழந்தைக்கு சிவபெருமான் பெயர் வச்சிருப்பாரு. அந்த குழந்தைய வந்து தெய்வமா மக்கள் வழிபடுறாங்க. அந்த தெய்வம் எப்படி இருக்கும் அப்படின்னா சிகப்பாக இருக்கும் என்றும் அந்த தெய்வத்துக்கு 4 கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குஜன். சிவபெருமானுடைய ஒளியிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் பூமியோட மேற்பரப்புல விழுந்த போது குஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தை பிறக்கிறாரு. குஜன் வந்து பாத்தீங்கன்னா அயன், இரும்பு இருக்கு இல்லையா, அந்த இரும்பினோட கடவுளாக கருதப்படுறாரு. பூமியில இருந்து அவரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவர் பூமியில இருந்து விண்வெளிக்கு போயிடுவாராம். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துல போயிட்டு அவர் வசிப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஜலந்தர். இந்திரனுடைய ஆணவத்தை அடக்கணும்னு நினைச்ச சிவபெருமான் ஒரு தடவை மாறு வேடம் போட்டுட்டு இந்திரன் முன்னாடி போய் நிப்பாரு. வந்திருக்கிறது சிவபெருமான் தான் தெரியாத இந்திரன் என்ன பண்ணுவாரு, அவருடைய வஜ்ராயுதத்தை எடுத்து தாக்க முற்படுவாரு. அப்போ கோபம் கொண்ட சிவபெருமான் அவருடைய நெற்றி கண்ணை திறந்து அதுல இருந்து அக்னி பிழம்பு வெளிவரும். அப்பதான் வந்து இந்திரன் ஒரு விஷயத்தை உணர்வாரு, வந்திருக்கிறது சிவன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாரு சிவபெருமான். அதனால அந்த அக்னி பிழம்பை ஒரு கடல் பக்கம் நோக்கி செலுத்துவாரு. அந்த அக்னி பிழம்பு கடல்ல விழுந்து ஒரு குழந்தை உருவாகும். அந்த குழந்தை தான் ஜலந்தர். கடல்ல பிறந்ததுனால அவருக்கு ஜலந்தர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பாங்க. அந்த ஜலந்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரர்களுக்கு குருவான சுக்கராச்சாரியாருடைய கட்டுப்பாட்டுல வளருவாரு. சுக்கராச்சாரியார்கிட்டயே வந்து பயிற்சிகளையும் கத்துப்பாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை சிவனுக்கும் ஜலந்தருக்கும் வந்து ஒரு சண்டை ஏற்படும். அதுக்கப்புறமா சிவபெருமான் வந்து ஜலந்தரை மறுபடியும் அவருடைய நெற்றிக்கண்குள்ளேயே ஐக்கியமாகிடும்படி செய்வாரு. இன்னைக்கு பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.